Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஏழாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், குரு சிஷ்ய உறவு. அதில் வித்யா குருவும் தீக்ஷா குருவும். வருங்காலத்திற்கு எது ஹிதமோ அதற்கு முன்கூட்டியே வழி சொல்லி தருகிறவர்தானே குரு. அதனால் அவர் புரோகிதராகிறார். எட்டு வயசில் பிரம்மச்சாரியாகி குருகுலம் சேர்ந்துவிட்ட சிஷ்யனுக்கு பிரம்மச்சரிய ஆசிரமத்தில் அவன் எப்படி ஒழுக வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்பதோடு மாத்திரம் அவர் முடித்து விடுவதில்லை. பிற்பாடு வாழ்நாள் முழுவதற்குமேயான எல்லா விஷயங்களும் உபதேசிக்கிறார். இவரை வித்யா குரு என்பார்கள். எல்லா வித்யைகளும், அதாவது கல்வியின் பல துறைகளையும் போதிக்கிறவர் இவர். ஆனாலும் ஆத்ம வித்யையை மாத்திரம் காரிய ரூபத்தில் உடனே ஏற்று அனுஷ்டிக்கச் செய்கிற அளவுக்கு போதிக்க மாட்டார். அதிலும் அறிவை வளர்த்து கொடுத்து அதன் லட்சியத்தில் ஒரு பிடிமானத்தையும் உண்டாக்கி தருவாரானாலும் அதை நடைமுறையில் ஏற்று செய்வதற்கு சந்நியாச பக்குவம் அவசியம் என்பதால் முதல் ஆசிரமத்தில் பிரம்மச்சரியத்தில் இருக்கும் சிஷ்யனை அவர் இரண்டாம் ஆசிரமத்திற்கு கிரகஸ்தாசிரமத்திற்கு தான் அனுப்பி வைப்பார். நாலாம் ஆசிரமத்திற்கு சந்நியாசத்திற்கு அல்ல. பிற்பாடு அந்த ஆசிரமம் கொடுத்து ஆத்ம வித்யை பிரம்ம வித்யா எனப்படுவதை மட்டுமே போதிப்பவரை தீக்ஷா குரு என்பது. தெய்வங்களை குறித்து ஜபிப்பதற்காக இருக்கும் பலவிதமான மந்திரங்களில் ஒன்றை உபதேசிக்கிறவரையும் தீக்ஷா குரு என்று சொல்வதாக ஏற்பட்டிருக்கிறது. எந்த குருவானாலும் வருமுன் காப்பது என்றபடி சிஷ்யால் தப்பு பண்ணாதபடி முன்னதாகவே ஜாக்கிரதை பண்ணி அவர் உபகரிப்பார். அதனால் புரோகிதர் என்று பேர். ஜாக்கிரதை பண்ணி என்னும்போது கொஞ்சம் மிரட்டி உருட்டி எச்சரிக்கை பண்ணுவதாக துவனிக்கலாம். இவர் அப்படி மிரட்டல் உருட்டல் பக்கம் போகாதவர். பக்குவமாக பதமாகவே சொல்கிற ஹிதர். ஏற்கனவே வந்துவிட்ட கட்டிக்கு வைத்தியம் பண்ணுவதோடு இனிமேலும் பாபம் சேர்க்காமல் இருக்கவும் ப்ரிவென்டிவ் மெடிசன் பின்னர் நேரக்கூடிய நோய்க்கு தடுப்பு மருந்து கொடுக்கும் புரோ ஹிதராக குரு இருக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து குருவின் பயங்கர பொறுப்பு. புரோகிதருக்கும் குருவுக்கும் வித்தியாசம் காட்டினார் போலவும் ஒரு சாஸ்திர வசனம் இருக்கிறது.
ராஜானம் ராஷ்டிரஜம் பாபம் ராஜபாபம் புரோஹிதம் பர்த்தாரம் ஸ்திரீ கிருதம் பாபம் சிஷ்ய பாபம் குரும் விரஜேத். சாதாரணமாக நினைப்பது ராஜா ஜனங்களை ஆட்டி படைப்பவன், அவனையும் ஆட்டி படைப்பவர் ராஜகுரு. பதி என்கிறவன் பெண்டாட்டியை ஆட்டி படைப்பவன், குரு என்பவர் சிஷ்யனை ஆட்டி படைக்கிறவர் என்று. ஆனால் நம்முடைய தர்ம சாஸ்திரங்களில் அந்த நாலு பேருக்கும் அவர்கள் யார் யாரை ஆட்டி படைப்பதாக தோன்றுகிறதோ அந்த நாலு பேரை நல்வழிப்படுத்தியேயாக வேண்டிய பெரிய பொறுப்பை கொடுத்திருக்கிறது. ராஜா பிரஜைகளை நல்வழிப்படுத்தணும், ராஜகுரு அந்த ராஜாவையே நல்வழிப்படுத்தணும், அகமுடையான்மார்கள் பெண்டாட்டிமார்களை நல்வழிப்படுத்தணும், குரு என்று இருப்பவர் சிஷ்யாலை நல்வழிப்படுத்தணும். இப்படி அவர்கள் கட்டாய பொறுப்பு ஏற்க வேண்டும். பயங்கரமான பொறுப்பாகவே கொடுத்திருக்கிறது. என்ன பயங்கரம் என்றால், அப்படி அவர்கள் நல்வழிப்படுத்த தவறினால் அந்த பிரஜைகளும் ராஜாவும் பெண்டாட்டியும் சிஷ்யர்களும் பண்ணுகிற பாபம் முறையே அந்த ராஜாவையும் ராஜகுருவையும் அகமுடையானையும் குருவையுமே சேரும். இப்படி ஒரு பெரிய பொறுப்பு ஏற்பதால் தான் அந்த நாலு பேருக்கும் அவர்கள் பொறுப்பிலுள்ள நாலு பேரை அடங்கி நடக்கும்படி சொல்லி இருப்பது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.